வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் தெய்வங்களுக்கு இறைவனுக்கு கோவில்களில் ஆலயங்களில் எத்தனை மணிக்கு பூஜையானது ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடித்தால் இந்த லோகமே க்ஷேமமாக இருக்கும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆகம விதி சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை தான் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் அதாவது ஆலயங்களில் சாட்சாத் பரமேஸ்வரன் லக்ஷ்மி நாராயணன் மற்றும் தேவிகளை அபிஷேகம் செய்து தினந்தோறும் தொட்டு பூஜை செய்யக்கூடிய குருக்கள் மற்றும் வைதிக பிராமணர்கள், பட்டாச்சாரியர்கள் மற்றும் பூசாரிகள் அனைவருமே இந்த வீடியோ பிரகாரம் பார்த்து கடைபிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் ஆலயத்தில் தெய்வங்களை தொட்டு பூஜை, இறைவனை தொட்டு பூஜை செய்பவர்களை அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன் பிரகாரம்தான் நாம் கேட்டுக்கொண்டு அதனை கடைபிடிக்க வேண்டும் என்றும் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே பிறந்த மனித பிறவிகள் அனைவரையும் மிக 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 பணிவன்புடன் அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பாருங்கள். பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதம்ங்கிறது இறைவனுக்கு மிக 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 உகந்த மாதம். அது எல்லா தெய்வங்களுக்குமே, ஏன் 33 கோடி தேவர்களுக்குமே. ஆனால் மனித பிரிவுகளுக்கு கிடையாது, பீட மாதம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்திலும் ஆகம தர்ம சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ள விதியானது என்னவென்றால், சிவபெருமான் கோவிலாக இருந்தால் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும். அம்மன் கோவில்லையோ விநாயகர் கோவில்லையோ முருகர் கோவில்லையோ எல்லாம் அபிஷேகம்னு சொல்லுவாள். அதே பெருமாள் கோவில்கள் எல்லாம் திருமஞ்சனம் என்று சொல்வார்கள். சுவாமிக்கு திருமஞ்சனம் சாத்த போகிறோம் அப்படிம்பா. இந்த மார்கழி மாதத்தில் தனுர் மாதத்தில் எப்போ செஞ்சால் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகல ஜீவராசிகளுக்கும் பயனானது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தினந்தோறுமே அதிகாலை 4 மணி முதல் அன்றைய தினம் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு என்று பார்த்து அதற்கு 10 நிமிடத்துக்கு முன்னால் சுவாமிக்கு அபிஷேகம் செஞ்சு தீபாராதனை பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் அதே தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, இதை யாரும் கலியுகத்தில் கடைபிடிக்க மாட்டார்கள். மனிதன் தனக்கென்று ஒரு நேரத்தை வைத்துக்கொண்டு அவன் சௌகரியம் போல் செய்வான். அப்போது இந்த 4 மணிலேருந்து 6 மணி 10 மணி 10 நிமிஷத்துக்குள்ள நாம் முடித்தோம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கானது சாநித்தியமானது கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல சுவாமி இருப்பார். அதே சூரிய உதயத்திற்கு பிறகு நாம் நமது இஷ்டத்திற்கு நாம் செய்தோமேயானால் அந்த இடத்துல அந்த சுவாமியினுடைய சாநித்தியம் நிச்சயமாக இருக்காது. சுவாமி அந்த கோவிலில் இருக்க மாட்டார். அதாவது தனுர் மாசத்தை பொறுத்த வரைக்கும்.
ஏன் இந்த தனுர்மாசத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சொல்லிருக்கு அப்படின்னாக்கா, அந்த அதிகாலை வேளையில் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய இறைவன் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சுபகதிர்களும் மற்றும் ஆகாயத்தில் இருந்து வரக்கூடிய சுபக்கதிர்களும் இரண்டும் ஒன்று சேர்ந்து அந்த கோவிலில் யார் யாரெல்லாம் இருக்காளோ அவளுக்கு உடல் முழுக்க ஏறும் அப்படின்னு விட்டு சொல்லிருக்கு. அந்த சுபகதிர்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஆலயத்தில் வந்து இருக்கும். அந்த நேரத்தில் பூட்டி வச்சிருந்தா வராது, திறந்து வச்சு அபிஷேகம் பண்ணணும்னா அப்போ தான் வரும். காரணம் என்னன்னு சொல்லியிருக்கேன்னா, இந்த தனுர் மாதத்தில் சுவாமிக்கு வந்து வேத கோஷத்தோடு நடக்கும் எல்லா கோவில்லையும். எவ்வளவுக்கு எவ்வளவு வேத கோஷமானது ஒரு ஆலயத்தில் ஒலிக்கப்படுகின்றதோ அந்த ஆலயத்தில் நிச்சயமாக சுவாமியானவர் இறைவன் கண்டிப்பாக இருப்பார். வேதகோஷம் இல்லாத ஆலயங்களில் வெறுமனா நம்ம வந்து நம்ம மனசு திருப்திக்காக நம்ம போய் செய்கிறோம்னு அர்த்தம். அதனால தான் சொல்லிருக்கு, அது குருக்களாக இருந்தாலும் சரி, எல்லா வைதிக பிராமணனாக இருந்தாலும் சரி, பட்டாச்சாரியாக இருந்தாலும் சரி, பூசாரியாக இருந்தாலும் சரி, அவளுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை வந்து அஷ்டோத்திரம் யாராவது அர்ச்சனைக்கு வராங்கன்னா அஷ்டோத்திரத்தை சொல்லி பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இப்போ ஒரு சில கோவிலெல்லாம் நடந்துட்டுருக்கு, இன்னும் பழைய இதுவை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் எத்தனையோ கோவில் பார்த்துருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் பலவிதமான பெரிய கோவில்கள்லாம் அதையெல்லாம் எதுவுமே இப்போ நடக்கிறது கிடையாது. ரொம்பவும் பழமை வாய்ந்த கோவில், அந்த கோவிலெல்லாம் இப்போ நடக்கிறது கிடையாது. அந்த மாதிரி அஷ்டோத்திரம்லாம் கிடையாது. போன உடனே தேங்காய் உடைக்கிறா, தீபாராதனை பண்ணுறா, வந்துட்டே இருக்கா. ஆனால் முதல்ல என்னன்னாக்கா, மனிதனாக பிறந்த நாம் அனைவருக்கும் பொறுமை தேவை. நாம் என்ன பண்ணுறோம், கோவிலுக்கு போனோம்னா உடனடியாக நம்ம வீட்டுக்கு போகணும், வீட்டில் போய் உட்காந்து டிவி பார்க்கணும். இல்லைனாக்கா உடனடியாக நான் சினிமாவுக்கு வந்து புக் பண்ணிருக்கேன், அந்த சினிமா தேட்டருக்கு போய் நான் போய் படம் பார்க்கணும். இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையானது போய் கொண்டு இருக்கின்றது. அந்த இறைவனிடம் போய் அந்த பக்தி சிரத்தையோட நாம் இருந்தோமேயானால் நிச்சயமாக அந்த இறைவனானவன் நமக்கு கட்டுப்படுவார். இறைவனே நம்மளுக்கு கட்டுப்படுவார்.
இந்த அதிகாலையில் போய் தான் நீங்கள் செய்யணும். உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலில் நீங்கள் வந்து இன்றைக்கி உபயோகம் கொடுக்குறேன்னு வச்சுங்க. நீங்கள் என்ன சொல்லணும், அங்கே இருக்கிற குருக்களோ இல்லை வைதிக பிராமணனோ பட்டாச்சாரியோ இல்லை பூசாரியோ நீங்கள் 8 மணிக்கு வாங்கோ அப்படின்னு சொன்னால் கிடையாது, நீங்கள் 4 மணிக்கு வந்து தான் எனக்கு அபிஷேகம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு விட்டு நீங்கள் தான் சொல்லணும். அதே அவர் சொல்கிறார், நீங்கள் வந்துருங்க காத்தால 4 மணிக்கெல்லாம் வந்துருங்கோ அபிஷேகத்தை பண்ணிடலாம் அப்படின்னு விட்டு சொல்லுவார். அப்போ நாம் வந்து என்ன பண்ணணும், ஓ பேஷா 4 மணிக்கு என்ன 3:30 மணிக்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லணுமே தவிர என் சௌகரியத்தை நீ பண்ணு அப்படின்னு விட்டு நாம் சொல்லக்கூடாது அவளை. ஏன்னா இறைவனுக்கு எப்படி தொண்டு செய்யணுங்கிறது அவளுக்கு தான் தெரியும். காரணம் என்ன, 6 மணிக்குள்ளே பண்ணணும்னு சொல்கிறோம், 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தீபாராதனை பண்ணிடணும்னு சொல்கிறோம். அந்த சூரிய உதயத்திற்கு மேல் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுமே வெளியே புறப்பட்டு வந்துடுறான் இந்த மார்கழி மாதத்தில். ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் இருக்கிற வரைக்கும் தான் அங்கே இருக்கா, அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுறா. அப்போ என்ன பண்ணுறான்னா ஒவ்வொரு வீடாக பார்த்துட்டு வரலாம். எப்படி பூலோகத்திலேயே அவள் வந்து சஞ்சரிக்கிறா பார்த்தீங்களா? இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் வரலாம் அவ, ஒவ்வொரு தெய்வமும். அப்போ வரும்பொழுது வீட்டில் வந்து பிரமாதமாக பூஜை அறையில் யாருமே தூங்காமல் இருக்கணும், எல்லோரும் குளிச்சுட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி பிரம்மாண்டமாக வரவேற்கணும்னு சொல்லியிருக்கு. மறுபடியும் எப்போ போகிறாவா கோவிலுக்குள்ள? சாயரட்ச சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் மறுபடியும் போய் சேர்ந்துடுறா தனுர் மாதம். அவளோட இருப்பிடத்துக்கு அவள் போயிடுறா. அப்போ வந்து என்ன பண்ணணும்னாக்க, சரி அவள் தான் சாயரட்சையில் போயிடுறாளே, சாயந்தரம் பண்ணா என்ன? அது முழுக்க முழுக்க தவறு. அதே போல் நாம் வந்து கோவிலுக்கு போனோம் அப்படின்னாக்கா கார்த்தால அந்த 6 மணிக்குள்ளே எந்த கோவிலில் தீபாராதனை நடக்கிறதோ அந்த கோவிலில் போய் இருங்கோ, உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக கிடைக்கும், நோய் நொடி போகும். அதுக்கு மேலே சூரிய உதயத்துக்கு மேலே பண்ணா கோவிலுக்கு போனால் உங்களுக்கும் பலன் கிடையாது இந்த மார்கழி மாதத்தில். அதனால் இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அனைத்து ஆலயங்களிலும் இறைவனுக்கு பூஜை செய்யக்கூடிய, அவரை தொட்டு பூஜை செய்யக்கூடிய அனைத்து அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவரும் தயவு செய்து இந்த வருடத்திலாவது, இந்த வருடம் முதலாவது இதை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கடைபிடியுங்கள். இந்த லோகமானது மிக மிக க்ஷேமமாக இருக்கட்டும் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.